கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உங்களை யாவரையும் இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 103 அதனுடைய 2வது வசனம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான இது வசனம். ஆராதனையின் முடிவிலே, ஜெபத்தின் முடிவிலே, எல்லா நேரங்களிலும் நாம் இந்த வசனத்தை கூறுவது உண்டு. தேவன் நமக்கு எத்தனையோ உபகாரங்கள், எத்தனையோ உதவிகள், எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். அதை நினைத்து அவருக்கு நன்றி பலி, ஸ்தோத்திர பலி செய்வதுண்டா? எத்தனையோ இடங்களிலே அவர் பாதுகாத்திருக்கிறார். எத்தனையோ போராட்டங்களிலே நமக்கு ஜெயத்தை தந்திருக்கிறார். எத்தனையோ இடங்களிலே நாம் முடிந்து போயிருப்போம் என்று சிந்திக்கிற இடங்களிலே நமக்கு மனிதனுடைய உதவி இல்லாமல் போகும்போதும், நாம் உதவி கிடைக்கும் என்று எண்ணின இடத்துல, உதவி எதிர்பார்த்த இடத்துல உதவி செய்ய ஆள் இல்லாமல் போகும்போது, தேவன் நமக்கு உபகாரமாக, தேவனுடைய கரம் நமக்கு உதவியாக இருந்து நம்மை நடத்தி இருக்கிறது. அந்த கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திர பலி செலுத்தி இருக்கிறோமா? அந்த தேவனுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாய் காணப்படுகிறோமா? ஆமேன். இந்த நாளில் தேவன் அதை எதிர்பார்க்கிறார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமேன். இந்த நாளில் ஒருவேளை தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்கு சாட்சியாக, தேவன் நமக்கு பாராட்டின கிருபையை நினைத்து அவருக்கு நன்றி பலி, ஸ்தோத்திர பலி செய்ய மறந்திருந்தோமானால், நாம் நம்முடைய முடிவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஆண்டவரே, நீ எனக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறீர், எத்தனையோ பிரச்சனையிலிருந்து விடுதலை தந்திருக்கிறீர், எத்தனையோ போராட்டங்களிலிருந்து எனக்கு காப்பாற்றி இருக்கிறீர். நான் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கும்போது எனக்கு ஞானத்தை தந்தீர். எதை பேச வேண்டும் என்று தெரியாமல் இருக்கும்போது எனக்கு பேச்சை தந்தீர். நான் எங்கே என்ன செய்ய வேண்டும் என்று திகைத்து நின்ற போது என் கூட இருந்து கலங்காதே திகையாதே என்று என்னை பாதுகாத்து வழி நடத்தி இருக்கிறீர். ஆபத்து வந்தபோது, நிந்தை வந்தபோது, இந்த உலகம் என்னை எதிர்த்த போது, தேசம் என்னை எதிர்த்த போது, ஆண்டவர் நீ மாத்திரம் என்னோடு கூட இருந்தீர். நீ செய்த உபகாரம் பெரியது ஆண்டவரே, உடைய கிருபை பெரிதேசப்பா. ஒவ்வொரு நாளும் என்னுடைய சிந்தைக்கு அப்பாற்பட்டதாக, நம்முடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டதாக தேவன் அற்புதமாய் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க உறைவிடவும் தந்து பாதுகாத்து வந்தாரே. அதை நினைத்து நாம் ஸ்தோத்திரிக்கிறோமா? அதை நினைத்து நாம் நன்றி பலிகளை ஏறெடுத்திருக்கிறோமா?
என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த உபகாரங்களை நீ மறவாதே. ஆமென். மறவாமல் அவருக்கு நன்றி செல்ல வேண்டும். அதை மறக்காமல் மற்ற ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் சிந்திக்க பார்க்க வேண்டும். எத்தனையோ இடங்களிலே நாம் முடிந்து போயிருக்க வேண்டும். எத்தனையோ இடங்களிலே நாம் மண்ணுக்குள் புதைந்து போயிருக்க வேண்டும். ஆனாலும் தேவன் நமக்கு மேல் கிருபையாக, கர்த்தர் நம்மேல் இரக்கமாக நம்முடைய கரத்தை பிடித்து தூக்கி எடுத்து காப்பாற்றி இந்த நிலையிலே கொண்டு வைத்திருக்கிறார் என்றால் நாம் நிச்சயம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். அவர் ஒருவருக்கே செலுத்த வேண்டும், கர்த்தருக்கே செலுத்த வேண்டும். ஆமென். அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி மற்ற ஜனங்களுக்கு சாட்சியாய் நாம் நின்று மற்ற ஜனங்களுக்கு தேவன் நமக்கு செய்த அற்புதங்களை, உபகாரங்களை மற்ற ஜனங்களுக்கு நாம் அறிவிக்கும் போது அதன் மூலம் வருகிற நன்மைகள், ஆசீர்வாதங்களை தேவன் நம் வீட்டுக்குள்ளே தந்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ளவராய் காணப்படுகிறார். அதனால இந்த நாளில் அவர் செய்த உபகாரங்களை நினைத்து ஸ்தோத்திரியுங்கள். அவர் செய்த உபகாரங்களை மறவாதீங்கள். அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். அவரோடு சேர்ந்திருப்போம். தேவன் நிச்சயம் இன்னும் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள். ஆமென்.